புதுச்சேரியில் ஒரு துக்ககரமான சம்பவமானது நடந்தேறி இருக்கிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து புதுவை மாநிலம் முழுவதுமே மக்கள் போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக 9 வயது சிறுமி கொலையான சம்பவம் தொடர்பாக புதுச்சேரி முழுவதுமே போராட்டங்கள் நடந்து வருகிறது. முதல்வர் ரங்கசாமி நேற்றைய தினம் சட்டப்பேரவை வரும்பொழுது பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதைத் தொடர்ந்து புதுவை முதல்வர் ரங்கசாமி அவர்களுடன் முதல்வர் அவர்களை டிஜிபி அவர்கள் சந்தித்து பேசினார். அதாவது இந்த மக்கள் போராட்டத்தை எப்படி கட்டுப்படுத்துவது, அதே போன்று சிறுமி கொலை வழக்கு தொடர்பாக எது மாதிரியான விசாரணைகளை மேற்கொள்வது என்பது தொடர்பாக நேற்றைய தினம் ஒரு விரிவான ஆலோசனையானது நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நேற்றைய தினம் ஹைதராபாத்திலிருந்து உடனடியாக புதுவை மாநிலத்திற்கு வருகை புரிந்தார். உடனடியாக அவர் கொலை சம்பவம் நிகழ்ந்த அந்த சிறுமி இல்லத்திற்கு சென்று அவருடைய அம்மா மற்றும் அவருடைய அப்பா அவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். அவர் வரும்பொழுது நேற்றைய தினம் பார்த்தோமேனால் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பானது எழுந்தது. அதாவது துணைநிலை ஆளுநர் உள்ளே வரக்கூடாது என்று கூறி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் அறிவுறுத்தலை தொடர்ந்து புதுவை ஆளுநர் உள்ளே அனுமதிக்கப்பட்டார். அப்பொழுது அவர் அங்கிருக்கக்கூடிய பொதுமக்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்துவிட்டு சென்று விட்டார். உடனடியாக இன்று காலை டிஜிபி அவர்கள் புதுவை துணைநிலை ஆளுநர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். அதாவது உடனடியாக விரைவு கோர்ட் அமைக்கப்பட வேண்டும், விரைவு கோர்ட் அமைக்கப்பட்டு அந்த மாணவியின் வழக்கின் விசாரணையானது விரைந்து நடத்தப்பட வேண்டும் என்றும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக கஞ்சா போதையில் இளைஞர் அவர்கள் செய்த இந்த சம்பவமானது தற்பொழுது மிகப்பெரிய ஒரு கோபத்தின் உச்சிக்கே மக்களை கொண்டு சென்றிருக்கிறது. அதே போன்று போதைப் பொருட்களை கட்டுப்படுத்துவது தொடர்பாகவும் இந்த ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது அவரது உடலானது புதுவையில் இருக்கக்கூடிய அவரது இல்லம் அருகே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்காக அவரது உடல் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. இதில் பல்வேறு பொதுமக்களுமே கலந்து கொண்டனர். குறிப்பாக இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். மேலும் சம்பவம் தொடர்பாக 7 பேர் பார்த்தோமேனால் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு விசாரணையானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக டிஜிபி ஸ்ரீனிவாஸ் சந்தித்திருக்கிறார். குறிப்பாக சிறுமி மரணம் தொடர்பாக விவாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் பணிபுரிந்த காவல் அதிகாரிகள் மொத்தமாக கூண்டோடு பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றனர். ஏனென்று சொன்னால் இந்த வழக்கின் விசாரணையை உடனடியாக விரைந்து விசாரிக்கப்படவில்லை. வழக்கின் விசாரணைக்கு சம்பந்தப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்று கூறி அவர்கள் மொத்தமாக தற்பொழுது பணியிடம் மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றனர். குற்றவாளிகள் விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. அதன் பின்பு அவர்களுக்கு மீதான அந்த விசாரணை விசாரிக்கப்பட்டு உடனடியாக தண்டனையானது விசாரிக்கப்படும் என தெரிகிறது. குறிப்பாக இந்த வழக்கின் விசாரணைக்கு எந்த ஒரு வழக்கறிஞர்களும் ஆஜராக மாட்டார்கள் என்று புதுவை மாநில வழக்கறிஞர் சங்க தலைவர் அவர்களும் தெரிவித்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது அவரது அந்த பூத உடலானது தற்பொழுது புதைக்கப்பட்டிருக்கிறது. அவர் உடல் புதைக்கப்பட்ட அந்த இடத்தில் குழிக்குள் அவர் உபயோகித்த அந்த பொம்மைகள், அவருடைய பள்ளி பாட புத்தகங்கள் உள்ளிட்டவை அந்த சமாதியில் அருகில் உள்ளே வைத்து அடக்கமானது செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சிறுமி அடக்கம் செய்யும் பொழுது அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் கோஷங்களை எழுப்பக்கூடிய காட்சிகளை பார்த்தோம். அவருடைய அம்மா மற்றும் அப்பா இருவருமே பார்த்தோமேனால் தண்ணீர் கடலில் நீந்தி கொண்டுதான் இருந்தனர். குறிப்பாக உடனடியாக அவர்களுக்கான அந்த நீதியானது பெற்றுத்தர வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த படுகொலை செய்யப்பட்ட அந்த சிறுமியின் குடும்பத்திற்கு 20 லட்சம் நிவாரண உதவி தொகையானது முதல்வர் ரங்கசாமி அவர்கள் அறிவித்திருக்கிறார். குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் சிறுமியின் பெற்றோரிடம் உறுதியளித்திருக்கிறார். இந்த விவகாரம் தற்பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு விவகாரமாக மாறி இருக்கிறது. தேர்தலுக்கு முன்பாக தற்பொழுது இது போன்ற ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடைபெற்று இருப்பது புதுவை மாநில அரசியல் மட்டுமல்லாது அதை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளிலுமே ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.